செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே, இன்றும் நாம் அதிமுக்கிய வினாக்களை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், நேரடியாக வினாக்களுக்குள் சென்று விடலாம். முதல் வினா, மொகஞ்சதாரோ என்றால் இறந்தவர்களின் மேடு என்று எந்த மொழியில் அழைக்கப்படுகிறது? மொகஞ்சதாரோ என்றால் இறந்தவர்களின் மேடு என்று அர்த்தம். அது ஏற்கனவே ஒரு வினாவாக பார்த்தோம். ஆனால் இந்த வினாவை பொறுத்தவரை மொகஞ்சதாரோ என்றால் இறந்தவர்களின் மேடு என்று எந்த மொழியில் அழைக்கப்படுகிறது? சிந்தி மொழி. ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. இரண்டாவது வினா உங்கள் திரையில, மின் கடத்து திறன் என்பது மண்ணின் டேஸ் அளவீடு. மின் கடத்து திறன் என்பது மண்ணின் உப்புத்தன்மையின் அளவீடு. ஆப்ஷன் பி, மின் கடத்து திறன் என்பது மண்ணின் உப்புத்தன்மை அளவீடு. மூன்றாவது வினா, கீழ்காண்பவர்களில் சந்திரயான் மூன்று திட்ட பணியின் திட்ட இயக்குனர் யார்? கீழ்காண்பவர்கள் காண்பவர்களில் சந்திரயான் மூன்று திட்ட பணியின் திட்ட இயக்குனர் வீர முத்துவேல் அவர்கள். வீர முத்துவேல். நான்காவது வினா, விவசாயிகளுக்கு பிரதம மந்திரி விடுத்த ஆய்வகத்திலிருந்து நிலத்திற்கு என்ற முழக்கம் எதனை மேம்படுத்த? ஒன்று, இயற்கை உரமிட்ட உணவு மேம்படுத்த. இரண்டு, வேளாண் உற்பத்தியை மேம்படுத்த. மூன்று, அதிக மகசூல் தரும் பயிர்களை மேம்படுத்த. நான்கு, நாட்டிற்கே உணர்வு உணவு தர. இதற்கு சரியான விடை ஆப்ஷன், அதாவது வேளாண் உற்பத்தியை மேம்படுத்த மற்றும் நாட்டிற்கே உணவு தர. எனவே இதற்கு ஆப்ஷன் டி இரண்டு மற்றும் நான்கு. இயற்கை உரமிட்ட உணவை மேம்படுத்த, நாட்டிற்கே உணவு தர விவசாயிகளுக்கு பிரதம மந்திரி விடுத்த அந்த அறிவிப்பு தான் ஆய்வகத்திலிருந்து நிலத்திற்கு என்ற முழக்கம். சரி, ஐந்தாவது வினா உங்கள் திரையில, நினைவூட்டுவதற்கும் விழிப்புணர்வை பரப்புவதற்கும் பயன்படுத்தப்படும் உலக தேசிய சுற்றுச்சூழல் முக்கியமான தேதிகளை சரியாக பொருத்தவும். இடதுபுறத்திலே உலக சுற்றுச்சூழல் தினம் என்றும், பூமி தினம் என்றும், உலக தண்ணீர் தினம் என்றும், தேசிய மாசு தடுப்பு நாள் என்றும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் ஒரு முறை, இடதுபுறத்திலே உலக சுற்றுச்சூழல் தினம், பூமி தினம், உலக தண்ணீர் தினம், தேசிய மாசு தடுப்பு நாள் என்றும், வலதுபுறத்திலே ஏப்ரல் இருபத்தி இரண்டு, டிசம்பர் இரண்டு, ஜூன் ஐந்து, மார்ச் இருபத்தி இரண்டு என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை சரியாக பொருத்துங்கள் பார்ப்போம். இதை சரியாக பொருத்திய விடை எதுவாக இருக்கும்? உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் ஐந்து. எனவே மூன்று இரண்டு இடத்தில் இருக்கிறது. ஏ டி. அடுத்ததை பார்க்கலாம். பி பூமி தினம் இல்லையா? பி பூமி தினம், இதற்கு ஏப்ரல் இருபத்தி இரண்டு. எனவே மூன்று ஒன்று எங்கே இருக்கிறது? ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. எனவே முழுமையாக பார்த்து விடலாம். உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் ஐந்து, பூமி தினம் ஏப்ரல் இருபத்தி இரண்டு, உலக தண்ணீர் தினம் மார்ச் இருபத்தி இரண்டு, தேசிய மாசு தடுப்பு நாள் டிசம்பர் இரண்டு. எனவே இதற்கு ஆப்ஷன் ஏ சரியான விடை, மூன்று ஒன்று நான்கு இரண்டு.
இந்த வினாவை குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், மிக மிக முக்கியமான வினா. அடுத்து ஆறாவது வினா, அதிமுக்கிய வினா உங்கள் திரையிலே. மத்திய சமூக நல மையம் டேஸின் கீழ் பதிய பெற்றது. மத்திய சமூக நல மையம் இந்திய நிறுவன சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டது. ஆப்ஷன் பி, மத்திய சமூக நல மையம் இந்திய நிறுவன சட்டத்தின் கீழ் பதிய பெற்றது. ஏழாவது வினா, பின்வருவற்றை அவற்றின் சரியான ஆண்டுகளுடன் பொருத்தவும். இடதுபுறத்திலே நீல் சிலை அற போராட்டம், பூரண சுவராஜ் தினம், கானாட் கோமகனை புறக்கணித்தர், நீதி கட்சி தேர்தலில் பின்னடைவு என்றும், வலதுபுறத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை சரியாக பொருத்திய விடை எது என்றால் நீல் சிலை அற போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, பூரண சுவராஜ் தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. எனவே மூன்று நான்கு எங்கே இருக்கிறது? ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடை, மூன்று நான்கு. மற்ற மற்றவற்றையும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு முறை, நீல் சிலை அறப்போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, பூரண சுவராஜ் தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, கானாட் கோமகனை புறக்கணித்தனர் இதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, நீதி கட்சி தேர்தலில் பின்னடைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. எனவே மூன்று நான்கு ஒன்று இரண்டு என்பது இதற்கு விடை. எட்டாவது வினா, பின் வருபவைகளில் எது மெட்ராஸ் மாகாணத்தில் நிறுவப்பட்ட முதல் அரசியல் நிறுவனமாகும்? பின்வருவற்றுள் எது மெட்ராஸ் மாகாணத்தில் நிறுவப்பட்ட முதல் அரசியல் நிறுவனம்? விடைகளாக சென்னை பூர்வீக கூட்டமைப்பு, சென்னை மகாஜன சபை, தன்னாட்சி கூட்டு, தென்னிந்திய மக்களின் கூட்டமைப்பு என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ, சென்னை பூர்வீக கூட்டமைப்பு தான் மெட்ராஸ் மாகாணத்தில் நிறுவப்பட்ட முதல் அரசியல் நிறுவனமாகும். ஆப்ஷன் ஏ, சென்னை பூர்வீக கூட்டமைப்பு. ஒன்பதாவது வினா, திருமதி திரியும்பக் மற்றும் திருமதி நிகம்பே எந்த டேஸ் அமைப்பின் உருவாக்கத்திற்காக தீவிரமாக தங்களை ஈடுபடுத்திக் கொண்டனர்? திருமதி திரியும்பக் மற்றும் திருமதி நிகம்பே அவர்கள் இந்திய தேசிய காங்கிரஸ் அமைப்பின் உருவாக்கத்திற்காக தீவிரமாக தங்களை ஈடுபடுத்திக் கொண்டனர். ஆப்ஷன் டி இதற்கு சரியான விடை. பத்தாவது வினா, ஒரு நாட்டின் அணி என வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்? ஒரு நாட்டின் அணி என எதை வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? செல்வம். ஒரு நாட்டின் அணி செல்வம் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். பதினொன்றாவது அதிமுக்கிய வினா, பெருஞ்செல்வத்தை வள்ளுவர் எதனோடு ஒப்பிடுகிறார்? கூத்தாட்டு அளவு. பெருஞ்செல்வத்தை வள்ளுவர் கூத்தாட்டு அளவோடு ஒப்பிடுகிறார்.
பனிரெண்டாவது வினா உங்கள் திரையிலே, பாரத சக்தி காவியம் என்ற நூலை எழுதியவர் யார்? பாரத சக்தி காவியம் என்ற நூலை எழுதியவர் யார்? இதற்கு விடை சுத்தானந்த பாரதியார். பாரத சக்தி காவியம் என்ற நூலை எழுதியவர் சுத்தானந்த பாரதியார். Option C. பதிமூன்றாவது வினா, திருவெம்பாவை எப்பணுவலின் ஒரு பகுதியாக இடம்பெற்றிருக்கிறது? திருவெம்பாவை எப்பணுவலின் ஒரு பகுதியாக இடம்பெற்றிருக்கிறது? திருவாசகம். திருவெம்பாவை திருவாசகம் பணுவலின் ஒரு பகுதியாக இடம்பெற்றிருக்கிறது. ஆப்ஷன் சி திருவாசகம் என்பது இதற்கு சரியான விடை. பதினான்காவது வினா, தவறான பொருத்தத்தை தேர்ந்தெடு. ஆஸ்படுகொலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. சுதேசி கப்பல் நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. மெஸ்டன் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒத்துழையாமை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் தவறான பொருத்தம் எது தவறானது என்று நாம் சுட்டிக்காட்ட வேண்டும். இதில் தவறானது எது என்று பார்த்தோமே ஆனால் மெஸ்டன் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, ஒத்துழையாமை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு என்பது தவறான விடை. எனவே ஆப்ஷன் ஏ மூன்று மற்றும் நான்கு என்பது இதற்கு சரியான விடை. பதினைந்தாவது வினா, மூக் நாயக் பத்திரிகையுடன் தொடர்புடையவர் யார்? மூக் நாயக் பத்திரிகையுடன் தொடர்புடையவர் யார்? மிக மிக முக்கியமான வினா. மூக் நாயக் பத்திரிகையுடன் தொடர்புடையவர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள். Option B. பதினாறாவது வினா, மங்கள் பாண்டேயை தூக்கிலிட்ட நாள். மங்கள் பாண்டே என்று தூக்கிலிடப்பட்டார்? மங்கள் பாண்டே எப்பொழுது தூக்கிலிடப்பட்டார்? மங்கள் பாண்டே தூக்கிலிடப்பட்ட நாள் ஏப்ரல் எட்டு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு. மங்கள் பாண்டே தூக்கிலிடப்பட்ட நாள் ஏப்ரல் எட்டு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு. அடுத்த வினா உங்கள் திரையிலே, உடல் நல மேம்பாடு தொடர்பான செயலி எது? உடல் நல மேம்பாடு தொடர்பான செயலி ஆரோக்கிய சேது. Option C Aarogya Setu. இன்றைய அதிமுக்கிய வினா பதினெட்டாவது வினா பாருங்கள், பின்வருவனவற்றை சரியாக பொருத்துக. மிக மிக முக்கியமான வினா. கிராமப்புற நில மற்றவர்களுக்கு வேலைவாய்ப்பு உத்தரவாத திட்டம், மகாராஷ்டிரா வேலைவாய்ப்பு உத்தரவாத திட்டம், தேசிய கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டம், இந்திரா ஆவாஸ் யோஜனாவும் அவை எப்பொழுது தொடங்கப்பட்டன என்ற அந்த ஆண்டு வருடங்கள் வலதுபுறத்திலேயுமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை சரியாக பொருத்தினால் கிடைக்கும் விடை என்ன என்று பார்த்து விடலாம். இதற்கு கிராமப்புற நில மற்றவருக்கு வேலைவாய்ப்பு உத்தரவாத திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று, மகாராஷ்டிரா வேலைவாய்ப்பு உத்தரவாத திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி இரண்டு, தேசிய கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, இந்திரா ஆவாஸ் யோஜனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று. எனவே இதற்கு விடை ஆப்ஷன் ஏ நான்கு ஒன்று இரண்டு மூன்று.
பத்தொன்பதாவது வினா, நாடு முழுவதும் கோவிட் பத்தொன்பது பாதிப்புகள் அதிகரித்த போதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜனவரி மாதத்திற்கான மொத்த ஜிஎஸ்டி வசூல். நாடு முழுவதும் கோவிட் பத்தொன்பது பாதிப்புகள் அதிகரித்த போதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜனவரி மாதத்திற்கான மொத்த ஜிஎஸ்டி வசூல் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு கோடி. Option A. நாடு முழுவதும் கோவிட் பத்தொன்பது பாதிப்புகள் அதிகரித்த போதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜனவரி மாதத்திற்கான மொத்த ஜிஎஸ்டி வசூல் ரூபாய் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு கோடி. இன்றைய முக்கிய வினாக்கள் தொகுப்பினுடைய இறுதி வினாவிற்கு செல்வதற்கு முன்பாக இதுவரை நமது C B S E King Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் நமது சேனலை பற்றி எடுத்து கூறி அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். அது மட்டுமல்லாமல் நமது C B S E King Tamil YouTube சேனலை மெம்பர்ஷிப்களும் கிடைக்கிறது. சில்வர், கோல்டு, பிளாட்டினம் என்று இருக்கிறது. King silver, king gold, king platinum. நீங்கள் உங்களுக்கு விருப்பமான அந்த மெம்பர்ஷிப்புகளை எடுத்துக்கொள்ளுங்கள். நிச்சயமாக இனி வரக்கூடிய காலங்களிலே அதி முக்கிய தேர்வுகள் மற்றும் தேர்வுக்கு எந்த பகுதிகளெல்லாம் அதி முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டும் என்பதெல்லாம் மெம்பர்ஷிப்புக்கு எக்ஸ்க்ளூசிவாக வர இருக்கிறது. எனவே இனிமேல் வரக்கூடிய அந்த முக்கிய அதிமுக்கியமான பாடப்பகுதிகள் மற்றும் முக்கிய இன்னும் அதிமுக்கிய வினாக்கள் உங்களுக்கு வேண்டும், கணிதம் சார்ந்த வினாக்கள் எல்லாம் வேண்டும் என்றால் நிச்சயமாக மெம்பர்ஷிப், அதுவும் குறிப்பாக கோல்டு மெம்பர்ஷிப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். இனி வரும் நாட்களிலே கோல்டு மெம்பர்ஷிப்பிலே நீங்கள் இதுவரை எதிர்பார்த்த அது மட்டும் எதிர்பார்க்காத வினாக்களும் தேர்வுகளும் அங்கே இருக்கிறது. எனவே தொடர்ந்து இணைந்திருங்கள் C B S E King தமிழோடு. இது சாதனையாளருக்கான தளம், சாதிக்க துடிப்போருக்கான தளம். சரி, இறுதி வினாவை பார்த்து விடலாம். இருபதாவது வினா, பின் வருவனவற்றுள் சரியான இணையை தேர்வு செய்க. ஒன்று, முதலாவது ஐந்தாண்டு திட்டம் சக்கரவர்த்தி மற்றும் ஜான் சாண்டி. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் மகலனோபிஸ். நான்காவது ஐந்தாண்டு திட்டம் அசோக் ருத்ரமேனன். மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் ஹராடு மற்றும் டோமர். இதில் சரியான இணை என்று கேட்கப்பட்டிருக்கிறது. சரியான இணை இரண்டு மற்றும் மூன்று. அதாவது இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் மகலனோபிஸ், நான்காவது ஐந்தாண்டு திட்டம் அசோக் ருத்ரமேனன். எனவே ஆப்ஷன் சி இரண்டு மற்றும் மூன்று. இந்த இருபது வினாக்கள் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மற்றும் ஒரு அற்புதமான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை இந்த நிமிடத்தில் உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு அற்புதமான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன்.